பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தோட்டத்தை வக்ஃபு செய்த தோழர் ஹஸ்ரத் அனஸ் ரதியல்லாஹன் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஸ்ரத் அபூ தல்ஹா ரதியல்லாஹன் அவர்கள் மதினா முனவ்வராவில் உள்ள அன்சாரி சகாபிகளில் அனைவரை விடவும் அதிகமான தோட்டங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தார்கள். அத்தோட்டங்களில் ஒன்றுக்கு பைரஹா என்பது பெயராகும். அத்தோட்டம் அன்னாருக்கு மிக விருப்பமானதாகவும் இருந்தது. அது மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்திலும் அதிலுள்ள தண்ணீர் மிக இனிமையானதாகவும் வளமுள்ளதாகவும் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அடிக்கடி அங்கு சென்று தங்கி அங்குள்ள தண்ணீரை பருகுபவர்களாக இருந்தார்கள். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்புகின்ற பொருளை தர்மமாக செலவு செய்யும் வரை நிச்சயமாக நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற ஆயத்து அருளப்பட்ட போது அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு சென்று, யா ரசூலல்லாஹ், பைரஹா என்னும் என்னுடைய தோட்டம் அனைத்தை விடவும் எனக்கு மிக பிரியமானதாகும். உங்களுக்கு பிரியமான பொருளை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யுங்கள் என அல்லாஹு தாலா கூறியுள்ளான். ஆகையால் அத்தோட்டத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் தங்களிடம் வழங்கிவிடுகிறேன். தங்களுடைய விருப்பம் போல் அதனை செலவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இதனை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். அது உயர்தரமான பொருளாக இருப்பதால் உம்முடைய உறவினர்களுக்கே அதனை பங்கிட்டு கொடுத்து விடுவது நல்லதென நான் கருதுகிறேன் என்று கூறினார்கள். அவ்வாறே அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்களுடைய உறவினர்களுக்கு பகிர்ந்தளித்து விட்டார்கள். இவ்வாறு நாமும் ஏதேனும் ஒரு உபதேசத்தை கேட்டு அல்லது திருக்குரானின் வசனங்களை ஓதி அல்லது செவியுற்று நமக்கு விருப்பமான பொருளை விருப்பத்தோடு தர்மம் செய்கின்றோமா சிந்திக்க வேண்டும். நம்முடைய நிலை என்னவென்றால், ஒரு பொருளை ஒரு நிறுவனத்திற்கு வக்ஃபு செய்ய நினைத்தால் வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்துவிட்ட பின்னால் அல்லது வாரிசுக்காரர்களுக்கு சொத்து ஏதும் கிடைக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அவர்களின் மீது கோபம் அடைந்து, அதுவும் பல ஆண்டுகளாக சிந்தித்து என்னுடைய ஜீவியம் வரை என் பொறுப்பிலேயே இருக்க வேண்டும், எனக்கு பிறகுதான் அது பொது நிர்வாகத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனைகளை எல்லாம் விதித்து வக்ஃபு செய்கிறோம். இதற்கு மாறாக திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள் வந்துவிட்டால் பெயரும் புகழும் கிடைக்க வேண்டுமென்று ஆடம்பரத்திற்காக வட்டிக்கு கடன் வாங்கியாவது அதனை நாம் செய்ய தவறுவதில்லை. வல்ல அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனுக்கு விருப்பமான காரியங்களில் சஹாபா பெருமக்களைப் போல நாமும் செலவு செய்வதற்கு உள்ளத்தையும் பொருளையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.